Hi friends, welcome to Srikutty channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நாம் வந்து பசங்களுக்கு எக்ஸாம் லீவ் விட்டுருந்தாங்களே, சரி வீட்டிலே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இன்றைக்கி வந்து இது தாஜ்மஹால் 7 அதிசயமும் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடுச்சு. அதனால் அதை போய் பார்க்க போயிருந்தோம். பசங்களும் ரொம்ப ஆர்வமாக கிளம்பிட்டாங்க. கிளம்பி ஈவினிங் டைமில் போயாச்சு. அங்கே போய் டிக்கெட் வந்து குழந்தைகளுக்கு வந்து 80 ரூபா, பெரியவங்களுக்கு வந்து 100 ரூபான்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் வந்து என்ட்ரன்ஸ்லேயே எங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நல்ல விலைக்கு சொல்லிட்டாங்க. அதாவது எப்படின்னா, உள்ளே வந்து உங்களுக்கு எதுவுமே ஜிபே கிடையாது, நீங்கள் கேஷ் தான், நீங்கள் கேஷ் கையில் வச்சுக்கோங்கன்னு என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் கார் பார்க் பண்ணோம், அங்கேயே சொல்லிட்டாங்க. சரி சொல்லிட்டு ஹஸ்பண்ட் எங்களை வெளியில் வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்க போய் ஹஸ்பண்ட் போய் ஏடிஎம்மில் போய் பணம் எடுக்க போயிட்டாங்க. அது வரைக்கும் நாங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணுற வரைக்குமே பசங்களுக்கு தாங்க முடியல, எப்படா உள்ளே போய் பார்ப்போன்ட்டு எங்களுக்குள்ளேயே பேசிகிட்டு இருந்தோம். அப்போ சரி இடையில என்ட்ரன்ஸ்லேயே கேமிங்லாம் வச்சுருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து அதை பார்த்ததும் நானும் விளாட்றேனே அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டாங்க. ஆனால் ஒரு சான்ஸ் தான், இதுக்கு வந்து 50 ரூபாயாம். ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அடித்தா வந்து ஏதோ உங்கள் ஒரு பொம்மை இருந்துச்சு, அந்த பொம்மை வந்து ப்ரைஸு கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அவர் வந்து எல்லா டம்ளரையும் நான் எறிய போகிறேன் அப்படின்ட்டு ஒரு ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டாரு, அவர் எரிஞ்ச பால் வந்து அங்கே டம்ளருக்கு அந்த பக்கம் போய் விழுந்துருச்சு. ஒரே காமெடி, பசங்களும் சிரிச்சுட்டு நானும் சிரிச்சுட்டு வந்துட்டோம். 50 ரூபா போச்சா அப்படின்ட்டு கிண்டல் பண்ணி சிரிச்சுக்கிட்டே வந்துட்டோம். அப்புறம் வந்துட்டு நல்லா எல்லா பக்கமே நல்லா ஒரு லைட்டிங்கு, நல்லா ஒரு செட்டிங்ஸு, இந்த மாதிரிலாம் செம்ம வேறு லெவலில் இருந்துச்சு. அதாவது வந்து நம்ம வந்து நேரில் அங்கே போய் நம்மளால் பார்க்க.